நம்ம எல்லாரும் பள்ளிக்கூடத்தில் வந்து படிச்சிருப்போம், மீளாற்றல் மீளா ஆற்றல்னு சொல்லிட்டு. அந்த மீளாற்றல் மீளா ஆற்றல் அப்படிங்கிறதுல வந்து இந்த கனிம வளமில் இந்த பாறைகள் குறித்து ஒரு வளம், அது வந்து எந்த காலத்துலேயுமே வந்து மீட்க முடியாத ஒரு வளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அந்த பாறையை வந்து இப்போ தோண்டி எடுக்கிறாங்க, எம் சாண்ட் பி சாண்ட் அந்த அளவுக்கு அடியில் ஆழம் போட்டு எடுக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அது என்னென்ன மாசு ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் வரும். காற்று வந்து மாசுபடும், அப்புறம் வந்து நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வந்து நம்ம படிச்சிருப்போம். இதையெல்லாம் நமக்கு தெரிஞ்சு நம்ம பாடப்புத்தகங்கள்லாம் படித்து வந்திருப்போம். நமக்கு முன்னாடி இருந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் படித்து வந்திருப்பாங்களா, இந்த கவுன்சிலர்ஸ் இவங்கெல்லாம் வந்து படித்து தானே வந்திருப்பாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஏன்னா தனக்கு கொடுத்த உச்சபட்ச அந்த வரம்பை மீறி நிறைய பேர் வந்துட்டு அந்த எம் சாண்டுக்காகவும் பி சாண்டுக்காகவும் அங்கே இருக்கிற பாறைக்காகவும் வந்துட்டு அதிகப்படியான ஒரு ஆழத்தில் பூமியை பொளந்துக்கிட்டு நல்லா பெரிய சுற்றளவில் வந்து நோண்டி எடுக்கிற காய்ச்சல் தமிழ்நாட்டு ஃபுல்லாக அதிகமாக இருக்குது. அதே சமயம் வந்து இந்த காடுகளெல்லாம் இப்போ நான் இருக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதில் சொல்லுவாங்க இந்த ஊரில் இருக்கிறவங்க, இந்த காடு வந்து அப்போ வளர்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக அந்த காட்டுக்கு உள்ளே போகிறப்ப வந்துட்டு யாராவது உள்ளே போனாங்க அப்படின்னா அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஒன்று ஒருத்தர் இருப்பார். அவர் வந்துட்டு இந்த மாடெல்லாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்களை மிரட்டி அடித்து விரட்டுவாங்களாம். பார்த்தாவே இந்த பக்கம்லாம் வரக்கூடாது, தெரியாமல் வந்துருச்சுன்னா வந்துட்டு இந்த விரட்டக்கூடிய காட்சிகள்லாம் அப்போ இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த காடு ரொம்ப பெருசாகிடுச்சு. பெருசாகி பெருசாகிட்டு நிறைய குட்டைகள் எல்லாம் இருக்குது, நிறைய வளங்கள் இருக்குது, நிறைய மிருகங்கள் இருக்குது. அதாவது மயில், கீரி, பாம்பு, காட்டுப்பன்றி, இந்த மாதிரி நிறைய வந்து மிருகங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த குட்டைங்கன்னு சொல்கிறப்போ செம்மண் குட்டைன்னே தனியாக இருக்குது. அந்த செம்மண் சூ மண் சூழ்ந்ததான் அந்த காடு. அந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் சூளைக்காக வர்றவங்க நல்லா குழி குழியாக நோண்டி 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 மொத்தமாக இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துன்னு செங்கலுக்கு செங்கல் சூளைக்காக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ நான் பார்க்குற இடம் என்னென்னா இந்த இடத்துலலாம் அரசு வந்து எப்பவுமே அனுமதி கொடுக்காது. தனிப்பட்ட ஒரு நிலத்துல இருந்து இத்தனை அடி ஆழத்தில் அப்படியே மண்ணை தோண்டி எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுறது அப்படிங்கிறது. இப்போ நான் ஒரு இடத்த காமிக்கிறேன். இந்த இடம் வந்து எனக்கு ஃப்யூச்சர் வந்து யூஸ் ஆகும். அந்த இடத்த வந்து இப்போ போயிட்டுருக்கேன், அதை காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு சில தகவலாம் தெரிஞ்சுக்கங்க. கன்னியாகுமரியில் வந்து நமக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பெரிய மலைகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம். அந்த மலைகள் வந்துட்டு உடச்சி கன்னியாகுமரியிலேருந்து கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் என்ன கொடுமைனா, எல்லாம் ஒரு கணக்கு இருக்கணும். நம்ம வந்து எவ்வளோ கொடுத்தோம், அந்த கேரளா கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கொடுத்தோம், எவ்வளோ எடுத்துகிட்டு போகிறாங்க, எந்த நம்பர் வண்டி எடுத்துகிட்டு போகுது, யார் எடுத்துகிட்டு போகிறா, இது எல்லாமே வந்துட்டு கணக்கில் இருக்கணும். ஆனால் அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதுவுமே தேவையில்லை, நீங்கள் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ணக்கூடாது. அந்த வண்டி வந்து கனிம வளம் ஏற்றுற அந்த மணல் எம்சேண்ட் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு கேரளாவுக்கு போகுதுன்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் சட்டுன்னு அதுக்கு வழியை விடு, அந்த மாதிரி தான் வந்துட்டு ரூல் போட்டிருக்காங்க. அந்த வண்டியெல்லாம் முன்ன பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் என்ன கூட தெரியாது, ரொம்ப லென்த்தாக இருக்கும். மணல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, வெட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதுக்காக நம்ம கனிம வளம் வந்து எந்த இடத்துலையும் வந்து பறி போயிடக்கூடாது, நம்ம கனிம வளம் முதல்ல வந்து நமக்கு தான் முக்கியம் அப்படின்றதுக்காக பல இடத்துல வந்து மக்கள் இதை ம எதிர்த்து கேட்டு இல்லை வேறு இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியோ நிறைய பேர் இறந்துருக்காங்க. அந்த இறந்தது தான் வந்துட்டு கன்னியாகுமரியில் சேவியர் குமார் அப்படின்ற ஒரு நாம் தமிழர் கட்சி சார்பாக அவர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜெகபர் அலின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பாக இறந்திருக்காரு. இதில் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, கட்சிகளை கடந்து எல்லாருக்குள்ளேயும் அந்த உணர்வு இருக்குது. இது எல்லா ஆட்சி காலத்துலேயும் ஏதோ ஒரு இடத்துல நடந்துக்குது அப்படின்னா அது எந்த முறையில் வந்துட்டு அதுக்கு ஆக்ஷன் எடுத்து சரியான முறையில் வந்து சரியான தீர்ப்போ இல்லை நடவடிக்கையோ எதோ எடுக்கிறாங்க, இதுதான் வந்து நம்ம அந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கிறப்போ நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இதில் என்னென்னா திமுகவிலே வந்துட்டு ஒரு ஒரு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி மண கொள்ளை நடந்திருக்குது, கனிம வள கொள்ளை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போகிற இடத்துல அவங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து கொலை செஞ்சுருக்காங்க. அவங்க அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்களோட மனைவி அவங்க குழந்தைங்களாம் வச்சுட்டு அந்த அழுற காட்சியெல்லாம் பார்க்குறப்போ ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் வந்துட்டு இந்த நடவடிக்கைகள், அதாவது ஒரு கொள்ளை கொடுத்து எதுனா நம்ம சொன்னோன்னா அதுக்கான நடவடிக்கைகள் இந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியிலே இருந்து சொல்லிட்டு உயிரை விடுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எந்த அளவுக்கு கண்டுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்களா. இந்த இடம்லாம் வந்துட்டு அனாமத்தான் இருக்கிற இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து போயிடுச்சு. எந்த அளவுக்கு வந்து ஆழம் வந்து எங்கள் ஊரில் எடுத்திருக்காங்க. இது கம்ப்ளைண்ட்டும் பண்ண போகிறதில்ல, ஒன்றும் பண்ண போகிறதில்ல, தேவையில்லாத வேலை. அதாவது இப்போதைக்கு எந்த இடத்துல யார்கிட்ட சொன்னால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு வருங்காலத்தெல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஏரியா தான், பார்த்துக்கிறங்க. அருமையாக அந்த இடம். இது எந்த காரணத்துக்காக யாருக்கு எடுத்துகிட்டு போனாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் முழு தகவல் சொன்னாலும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இப்போதைக்கு ஒரு ஆவணப்படுத்திக்கிறேன். என் என் ஊர் நல்லா இருந்த ஊர்லேயும் இந்த அளவுக்கு வந்து நோண்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துங்க.
இப்போ தெளிவாக தெரியும் நினைக்கிறேன். இது வந்துட்டு இங்கே இருக்கிற மண், இது வந்து ஒரு நொரம்பு மண். இதை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க நல்லா ஆழாழமாக வெட்டி. உங்களுக்கு காடுக்கு உள்ளே கொஞ்சம் போகிற மாதிரி அப்படி இருக்கிறப்போ அந்த செம்மண் குட்டைகள்லாம் அந்த வீடியோ வந்து இனி வரும் காலத்தில் ஆவணப்படுத்தி வைக்கணும். அந்த குவாரி ஒன்று சொன்னீங்களா, அதை பார்க்குறப்ப மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெரிய அளவு விட்டத்தில் அந்த பயங்கரமான ஒரு ஆழத்தில் பகலெல்லாம் வெடி வச்சு பாறையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நைட்டில் வந்துட்டு அதை ஓட்டி ஓட்டி சவுண்டு வந்து இரைச்சலில் ஒரு மாதிரி டிஸ்டர்பிங்காக இருக்கும். அது அது வைக்கிறதுக்காக ரோடு போ ரோடு ஒன்று போட்டாங்க. அப்புறம் வந்து மின்சாரம் அதெல்லாம் வந்து அவங்களுக்குன்னு ஒரு இடத்துல வந்து சாதாரண ஒரு அப்படின்னா ஒரு சில நல்ல ஆளுங்கள் இருக்கப்போ விரைவாக முடிஞ்சிடும், ஒரு சில சரியில்லாத ஆளுங்க அப்போ லேட் ஆகும். ஆனால் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்தாங்கன்னா சட்டு சட்டு சட்டுன்னு எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. பெரிய பெரிய மின்கம்பங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு அந்த மின்மாற்றெல்லாம் மாற்றி வச்சு கொடுத்து அந்த இடத்துல அவங்களுக்கு ரோடு வசதி பண்ணி கொடுத்து எல்லாமே ஏ டு இசட் அந்த குவாரிக்காரங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு போனாவே அந்த காடு ஃபுல்லாக அதை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே ஒரு மாதிரி மாசு அடைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த பாறை தூசியெல்லாம் அந்த காடு ஓரத்தில் போயிட்டு எல்லாம் படிஞ்சிருக்கும். அதில் மீறுற எக்ஸஸான வந்து சின்ன சின்ன பாறைகள் அதெல்லாம் எடுத்து காட்டுக்குள்ளே தள்ளிட்டாங்க. ரோடு வந்து அவ்வளோ பெரிய லோடு வண்டியெல்லாம் போகிறப்ப ரோடு நாஸ்தி ஆயிடுச்சு. எதுக்கு தான் வந்து அந்த நாற்பத்தொம்பது லட்சம் கொடுத்து போட்டாங்கன்னே தெரில. அந்த அளவுக்கு வந்து கேவலமாக இருக்குது. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு முறை வந்து ஒரு சின்னசாக ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி வந்து பண்ணிவிட்டு அந்த கலெக்டருக்கெல்லாம் பெட்டிஷன்லாம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாங்க. எந்த பையன் எந்த எந்த பையன் எந்த பயனும் இல்லை. என்ன பண்ணுறது? ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணமாக இருக்கும்.